Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஓம் சரவண பவ அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து நான் பூ பர்ச்சேஸ் பண்ணேங்க. பூ மார்க்கெட்டில், கோயம்புத்தூரில் பூ மார்க்கெட் இருக்குது, சரிங்களா? அங்கே போய் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அதோட டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூ வந்துட்டு நிறைய வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். என்னென்னா, ரோஜா பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி குட்டி ரோஸ் வந்து நேற்றோட விலை, நான் சொல்கிறதெல்லாம் நேற்றோட விலைங்க. வீடியோ இன்றைக்கி போடுறனால இன்றைக்கி விலை நினச்சிக்காதீங்க. நேற்றோட விலை என்ன அப்படின்னா, 1/4 கிலோ ரோஜா பூ இது இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து 50 ருபீஸ், சரிங்களா? முல்லைப்பூ இருக்குது பாருங்கள். முல்லைப்பூ 1/4 கிலோ வந்து நேற்றோட பூ மார்க்கெட் ரேட்டு கோயம்புத்தூரில் எவ்வளோ அப்படின்னா, இது வந்து 80 ரூபா 1/4 கிலோ, சரிங்களா? நான் வந்து 1/4 கிலோ 1/4 கிலோ தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து நீங்கள் ரேட்டை வந்து நீங்கள் டபுளாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் வாங்குகிற அளவு பொறுத்து, சரிங்களா? அது போக மறிக்கொழுந்து ஒரு கட்டு வாங்கினேன், அது வந்து 40 ரூபா, சரிங்களா? அதுக்கப்புறம் சாமந்தி மஞ்சள் இருக்குங்களா, மஞ்சள் கலர் சாமந்தி பூ வந்து நேற்று பூ மார்க்கெட்டோட ரேட்டு வந்து எவ்வளோ அப்படின்னா, அது வந்து 1/4 கிலோ வந்து அதுவுமே வந்து 80 ரூபா தான், சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பூ வேணும் அப்படின்னா நீங்கள் பூ மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பூ விற்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? வேறு வீடியோவோடு உங்களை நான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா மீட் பண்ணுறேன். Okay friends, bye bye, thank you.